ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக வந்து டாபிக்குள்ளே போயிடலாம். முருகர் வந்து என் கனவுல வராருங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறது கேள்விப்பட்டிருப்போம். அப்படி முருகருடைய தரிசனம் கனவுல வந்தால் நமக்கு தந்தலை நிலையினுடைய ஆரம்பமாகக்கூடிய அறிகுறியா அப்படிங்கிற உண்மையான விரிவான விளக்கம் தான் பார்க்க போகிறோம். இந்த கேள்வி பலருக்குமே எழக்கூடிய மிக ஆழமான ஆன்மீக கேள்வி தான். ஆம் அப்படின்னு சொன்னால் சிலருக்கு மட்டும் முருகன் தரிசனம் கனவில் வந்தால் அது தந்தலை ஆரம்பிக்க போகும் அறிகுறியாக இருக்கலாம். ஆனால் அனைவருக்குமே அது அறிகுறி அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா காரணம் பார்க்கலாம். கனவுல முருகன் வருவது அப்படிங்கிறது சாதாரண கனவா அப்படிங்கிறத ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். கனவுல முருகன் வருவது அப்படிங்கிறதே ஒரு சாதாரண கனவு இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. முருகன் கனவில் வருவது பொதுவான மனக்கற்பனை அப்படிங்கிறது சத்தியமாக கிடையாது. சித்தர்கள் பார்வையில் முருகன் அப்படின்னா ஞானத்தினுடைய இயக்க சக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கனவு அப்படிங்கிறது அகசப்தம், அதாவது இன்னர் சிக்னல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் உள்ள ஏதோ ஒன்று விழித்து கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறதுக்கான அறிகுறி தான் கனவுல முருகன் வர்றது. சரி, தந்தலைன்னா என்ன அப்படின்னா, தந்தலை அப்படிங்கிறது தியானம் கிடையாது, பூஜை கிடையாது, மந்திரம் கிடையாது. உங்களுடைய அகம் திடீரென நிற்கும் நிலை. அகம்னா என்ன? உள்ளம். உங்களுடைய உள்ளத்தில் எந்த ஒரு எண்ணமும் இல்லாமல் திடீர்னு உங்களுடைய மனம் வந்து நிற்கக்கூடிய நிலை தான் தந்தலை நிலை. ஸோ நான் அப்படிங்கிற அடையாளம் சிதறக்கூடிய நிலை தந்தலை நிலை. வாழ்க்கை தலைகீழாக மாறத் தொடங்கக்கூடிய உள்மாற்ற நிலை தந்தலை நிலை. சரி, முருகன் கனவும் தந்தலைக்கும் அப்போ என்னங்க தொடர்பு அப்படின்னா, முருகன் கனவில் வந்த உடனே தந்தலை வந்துடுமா அப்படி கேட்டால் வராது. ஆனால் அது முன் அறிகுறியாக உங்களுக்கு இருக்கலாம். ஸோ உங்களுக்கு ஒரு ட்ரிகர் கொடுக்கறதுக்காக முருகர் வந்து கனவுல வருவார். சித்தர் விளக்கம் சொல்கிறது, முருகன் கனவில் தோன்றுவது என்பது மனிதனின் உள்ளே உள்ள காந்த சக்தி செயல்பட தொடங்கியதற்கான சைகை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, எந்த வகை முருகன் கனவுல வந்தால் தந்தலைக்கு அப்போ நெருக்கம் அப்படிங்கிறதுல ஆர்வமாக இருப்பீங்க. முருகன் பேசாமல் உங்களை பார்த்து கொண்டே இருப்பது அப்படிங்கிறது உங்களுடைய அகம் பேசத் தொடங்கக்கூடிய முன் வரக்கூடிய அமைதி. முருகன் மலை மீதோ அல்லது தியான நிலையிலோ இருப்பது நீயும் உள்ளே தியான நிலைக்கு இழுக்கப்படுகிறாய் அப்படிங்கிறதுக்கான அறிகுறி. ஒரே ஒரு சொல் மட்டும் கேட்பது, உதாரணத்திற்கு தந்தலை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மனதிற்கு அப்பாற்பட்ட ஒரு சப்தம், இது மிக முக்கிய அறிகுறியாக சொல்கிறாங்க. பயம் இல்லை, ஆழ்ந்த அமைதி மட்டும் இருப்பது போன்ற கனவு வந்தால் உங்களுடைய அகங்காரம் கரைய ஆரம்பித்துள்ளது அப்படிங்கிறதுக்கான அறிகுறி. கனவுக்கு பிறகு வாழ்க்கையில் என்னங்க மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறதுலே ஆர்வமாக இருப்பீங்க.
இந்த மாதிரி கனவுல வந்துச்சு அப்படின்னா தந்தலை வந்து ஆரம்பமாகிறது உறுதி. என்னென்ன மாற்றங்கள் அப்படின்னா, உங்களுக்கு தனிமை விருப்பம் வந்து அதிகரிக்கும், பேசுவது உங்களுக்கு குறையும், ஆசை மீதும் பற்று குறையும், பழைய உறவுகள் விலகும், அதாவது போலியான உறவுகள் விலகுவார்கள், காரணமே இல்லாத அழுகையும் காரணமே இல்லாத அமைதியும் நீங்கள் உணர்வீங்க. வாழ்க்கை நான் கட்டுப்பாட்டில் இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. மரணம், பிறவி, உண்மை பற்றிய ஆழ்ந்த கேள்விகள் உங்களுக்கு எழும். இவை அனைத்தும் துன்பமான்னு கேட்டிங்கன்னா இவை துன்பம் அல்ல. இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா பிரேக்கிங் ஆஃப் ஈகோன்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களை நீங்களே உடைத்து கொண்டு புதிதாக வெளியே வருவது அப்படின்னு அர்த்தம். ஸோ முக்கிய எச்சரிக்கை என்ன அப்படின்னா, அனைவருக்குமே முருகன் கனவுல வந்தால் தந்தலை வரும் அப்படின்னு நம்ம நினச்சிடக்கூடாது. தந்தலை வருவது அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த முன் பிறவியினுடைய வாசனை வந்து இந்த பிறவியிலையும் உங்களுக்கு இருந்திருக்கணும். உங்களுடைய உள்ளம் வந்து அதற்கு தயாரிப்பு நிலையில் இருக்கணும். அக தைரியம் மிக அதிகமாக இருக்கணும். எதையுமே பிடித்து கொள்ளாத மனநிலை முக்கியமாக இருக்கணும். இவை இருந்து உங்களுக்கு முருகன் கனவுல வந்தால் தந்தலை உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். இல்லைன்னா உங்களுக்கு தந்தலை வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. ஸோ உண்மையான முடிவு அப்படின்னா, முருகர் கனவுல வந்தால் அது வந்து ஒரு அழைப்பாக இருக்கும், இல்லைன்னா அது ஒரு சைகையாக இருக்கும். ஆனால் உடனடியாக உங்களுக்கு தந்தலை உறுதி அப்படின்னு நீங்கள் ஃபைன் பண்ணக்கூடாது. ஆனால் ஒரு நாள் நீ நான் யார் அப்படிங்கிற கேள்வியில் நீங்கள் சிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த நாள்லேருந்து உங்களுக்குள்ள தந்தலை வந்து தொடங்கிருச்சு அப்படின்னு அர்த்தம். அதாவது சித்தர்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, நான் யார், நான் எதுக்காக பிறந்தேன், என்னுடைய வாழ்க்கை பயன் என்ன, வாழ்க்கையின் நோக்கம் என்ன அப்படின்னு யார் ஒருத்தவங்க ஏதோ ஒரு சூழ்நிலையில் இல்லைன்னா ஏதோ ஒரு மாற்றத்தின் மூலிமா நினைக்க ஆரம்பிப்பாங்க. அந்த நிலையில தான் அவங்க வந்து தந்தலை நிலைக்கு வந்திருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அதை தவிர முருகர் வந்து கனவுல வந்துட்டு உடனே நான் தந்தலை நிலைக்கு வந்துட்டேன் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்க கூடாது. ஸோ இந்த வீடியோ மூலிமா தந்தலை அப்படிங்கிற கான்செப்டில் முருகனுடைய தரிசனம் கனவில் வந்தால் தந்தலை ஆரம்பமாகும் அறிகுறியா அப்படிங்கிறதுக்கான கிளாரிட்டி உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம வேறு டாப்பிக்கில் மீட் பண்ணோம் friends. Thank you all my subscribers and viewers.